கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் அதன் பதினோராம் வசனம். அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். பாருங்க, இங்க கிதியோனை குறித்து வாசிக்கிறோம். கிதியோன் மிகவும் பயந்து திரளான அந்த மீதியானியரின் கூட்டம் கோதுமையை பறித்து கொண்டு போய்விடக் கூடாது என்று சொல்லி திராட்சை ஆலையில போய் அந்த அங்க சமீபமாய் அதை போரடித்து கொண்டிருக்கிறதை நீங்க பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல யார் வந்து கிதியோனை சந்திக்கும்படி அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, கர்த்தருடைய தூதனானவர் அமர்ந்திருக்கிறாராம். அதாவது இந்த கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது யாரை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே அது குறிக்கிறது. வானத்தையும் பூமியும் படைத்த அந்த தேவனாகிய கர்த்தர் இப்ப என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, கிதியோன் கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி வந்து உட்கார்ந்திருக்கிறதை நீங்களும் நானும் வாசிக்கிறோம். பாருங்க, கிதியோன் கிட்ட பேசும்படி கர்த்தர் வந்து உட்கார்ந்ததற்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, நான் நேற்று தினத்தின் வெள்ளைப்போளத்துல உங்களுக்கு சொன்னேன், கிதியோனுக்குள்ள என்ன நாலேஜ் இருந்ததுன்னா, தங்கள் முற்பிதாக்களின் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் என்கிற நாலேஜ் இருந்தது. அந்த தேவன் மாத்திரம் எங்க கூட இருந்தாக்கா நாங்கள் எங்கள் லைஃப் இப்படி இருக்கவே இருக்காது, நாங்கள் ரொம்ப சூப்பராக இருப்போம் அப்படின்ற அறிவு இருந்தது. நாங்கள் செஞ்ச தப்பு நிமித்தம்தான் எங்கள் தேவன் எங்களை மீதியானின் கைக்கு ஒப்பு கொடுத்தார் அப்படின்ற அறிவு கிதியோனுக்கு இருந்தது. அதாவது தேவனை குறித்த சரியான புரிதலும் அறிவும் கிதியோனுக்கு இருந்ததுனால கிதியோனிடத்துல சில காரியங்களை பேசும்படி கர்த்தர் வந்து அங்கே அமர்ந்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போலதான் இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், கர்த்தர் உங்களோட கூட உங்க பட்சமாய் நிற்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் யாருமே எழும்ப முடியாது அப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த தேவ நம்ம தேவனை குறித்த இந்த நம்பிக்கை உங்களுக்கு உண்டாயிருக்கிறதா? உங்க பட்சத்துல தேவன் இருக்கிறார் என்று நீங்க நம்புகிறீங்களா? தேவன் உங்க பட்சத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் ஒருவரும் எழும்ப முடியாதுன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? அப்படி நீங்க நம்புறீங்க அப்படின்னா உங்ககிட்ட சில காரியங்களை பேசும்படி கர்த்தர் வந்து அமர்ந்திருக்கிறார், கர்த்தர் வந்து உட்கார்ந்திருக்கிறார். இப்போ நம்ம என்ன செய்யணும்? கிதியோன் என்ன செய்தார்? இப்படி கர்த்தர் வந்து அந்த கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்து கிதியோனோட பேச்சு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணினதும் கிதியோன் என்ன பண்ணுகிறார்னா, அந்த கோதுமையை போரடிக்கிற வேலையை விட்டுட்டு, அதாவது அது முக்கியமான வேலைன்னு தான் ரொம்ப சின்சியராக அதை செய்து கொண்டிருந்தார். ஆனால் எப்பொழுது கர்த்தர் வந்து அமர்ந்ததை கிதியோன் பார்த்தாரோ அப்பொழுது அதை விட்டு விட்டு கர்த்தரோட கிதியோனும் பேச ஆரம்பிக்கிறார், கர்த்தருக்கு பலிகளை செலுத்த ஆரம்பிக்கிறார் என்பது என்று பார்க்கிறோம். அதே போல தான் நீங்களும் நானும் செய்ய வேண்டுங்க. அதாவது நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கு அப்படின்னு கர்த்தர் பார்த்தார்னா நம்முடைய ஃபியூச்சரை நமக்கு தெரியப்படுத்தும்படி. கர்த்தர் எதற்காக கிதியோனத்தை பேச வந்தார்? கிதியோனுடைய ஃபியூச்சரை கிதியோனுக்கு காட்டுவதற்காக.
கிதியோன் தான் பயந்தாங்கோலி என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த கிதியோனுக்குள்ள அந்த பராக்கிரமசாலி என்கிற அந்த குணாதிசயத்தை, அந்த நேச்சரை உருவாக்குவதற்காக கர்த்தர் வந்து அங்க அமர்ந்திருக்கிறார். கர்த்தர் இந்த பூமியை எப்படி உருவாக்கினாருங்க? அவர் உண்டாக கடவது உண்டாக கடவது என்று அவர் பேச பேச இந்த பூமி உண்டானது. அதே போல கிதியோன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து கர்த்தர் பேசுகிறார். அவனுக்குள்ள இல்லாத அந்த பராக்கிரமசாலி என்கிற தன்மையை கர்த்தர் பேசி கிதியோனுக்குள்ள உருவாக்குகிறார் என்று பார்க்கிறோம். கிதியோன் கர்த்தரோட பேசும் பொழுது, கர்த்தர் கிதியோனோட பேசும் பொழுது அவர்களுக்குள்ள கிதியோனுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தர் கிதியோனை எவ்வனமாக பார்த்தாரோ அந்த நேச்சர் கிதியோனுக்குள்ள உருவாக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். அதே போல நம்ம வாழ்க்கையை குறித்தும் ஒரு ஒரு அற்புதமான, நம்மளால நம்ப முடியாத, நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு ஃபியூச்சரை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு பிளான் அவருக்கு இருக்கிறது. இப்போ அவர் என்ன பண்றார் அப்படின்னா, கர்த்தரை குறித்த விசுவாசம் நமக்கு இருக்கு என்பதை பார்த்து நம்மோட கூட வந்து பேசும்படி உட்கார்ந்திருக்கிறார். எதை பேசும்படி உட்கார்ந்திருக்கிறார்? நம்முடைய ஃபியூச்சர் இருக்கே, அந்த ஃபியூச்சரை நம்மளுடைய ப்ரெசன்ட்ல கொண்டு வருவதற்காக. இதுவரைக்கும் உங்களுக்குள்ள இல்லைன்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள், இதுவரைக்கும் உங்களால ரீச் பண்ண முடியாதுன்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள், உங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதுன்னு நீங்க நினைக்கிற விஷயங்களை உங்களுக்குள்ள உருவாக்கும்படி, உங்களுக்குள்ள கொண்டு வரும்படி, அதை உங்களுக்குள்ள உங்க நேச்சராகவே அதை மாற்றும்படி கர்த்தர் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? வந்து அமர்ந்திருக்கிற அவரை கனப்படுத்தும்படி நம்ம மற்ற எல்லா காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம, முக்கியம் நினைச்சு செஞ்சுட்டு இருக்கிற எல்லா காரியங்களையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம போய் அவரோட கூட உட்காரும் பொழுது, கிதியோனும் அவரும் பேசிக்கொண்டே இருந்தபோது கிதியோனுக்குள்ள தேவன் நினைச்ச சுபாவங்கள் உருவானது போல நம் நாமும் அவரும் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அவர் பார்த்து வைத்திருக்கிற அந்த அந்த ஃபியூச்சர் இருக்கே, அது நமக்குள்ள உருவாக்கப்படும். நம்முடைய வாழ்க்கை மாறும். இதுவரை உலகம் நம்மை அறிந்த விதமாக இனி அறியாது. நாம் அறியப்பட்ட அடையாளம் மாறும். அதுவரை பயந்தாங்கோலியாக அறியப்பட்ட நாம் கர்த்தர் நமக்குள்ள உண்டாக்கின அந்த தன்மைகள் வந்தபோது பராக்கிரமசாலி என்று அறியப்படுவோம். அதுவரை இந்த காரியத்தை உங்களால் செய்யவே முடியாது என்று அறியப்பட்டவங்க அதன் பின்பு அந்த காரியத்துல எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அறியப்படுவாங்க. பாருங்க, அப்போ நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். உங்களோட பேசும்படி கர்த்தர் வந்து உட்கார்ந்திருக்கிறார். அவரோட பேசும்படி நீங்களும் போய் அவரோட உட்கார வேண்டும். என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நான் கேட்கிறார், வேற ஒண்ணுமே இல்லை. நான் நினச்சபடியெல்லாம் உன்னை உருவாக்கிடுவேன், நீ ஒன்னே ஒன்று செய், என்னோட வந்து உட்காரு, என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, உன்னோட பேசும்படி நான் வந்திருக்கிறேன், என் கூட பேச உனக்கு விருப்பமா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு விருப்பமான்னு அப்பா கேட்கிறார். அவர் நமக்குள்ள விசுவாசம் இருக்குன்னு பார்த்து தான் வந்திருக்கிறார். பாருங்க, இன்றைக்கு அவரை கனப்படுத்தும்படி அவரோட போய் உட்காருவோம். அவர் கொஞ்ச நேரம் கேட்கிறார், நீ கொஞ்ச நேரம் என் கூட உட்காரு, உன்னோட ஃபியூச்சரை நான் மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுங்க, கர்த்தரோட உட்காருங்க.
கர்த்தர் சில காரியங்களை உங்களோட பேச விரும்புகிறார். அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். நீங்கள் அவரை ஹானர் பண்ணீங்கன்னா உங்களோட சில காரியங்களை அவர் பேச விரும்புகிறார். நிச்சயமாய் பேசுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை மாற்றும்படி எங்களோட பேச நீங்கள் வந்து எங்கள் பட்சத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆண்டவரே அப்பா, நீங்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் எங்களுக்குள்ளே உண்டாகும்படி உம்மோட பேச நாங்களும் வந்து உங்களோட கூட உட்காருகிறோம். எங்களோட பேசி உங்கள் சித்தப்படி எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.